கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த சகோதரர் பாண்டியன் அவர்களுக்காக, அவருடைய மனைவி, மூன்று பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான காரியம், பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தில் மிக மிக முக்கியமான ஒரு ஜெப விண்ணப்பம்னா கணவர், மனைவி, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், குடும்பம் ரட்சிக்கப்படணும்னு கேட்டிருக்கிறாங்க. மாத்திரமல்ல, மகள் திருமணமான இடத்துல மாமியார் நிமித்தமாக மிகவும் வேதனை அனுபவிக்கிறாங்க. அதில் இருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. நாம் இணைந்து ஜெபிக்கலாமா? என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அன்பு சகோதரர் பாண்டியன் அவர்களுடைய குடும்பத்திற்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்கி குடும்பத்தை ரட்சிப்பீராக, பிள்ளைகளை ரட்சிப்பீராக. நீர் அப்படி செய்கிற தயவிற்காக, கிருபைக்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போயின, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் விரும்புகிற ஆசைப்படுகிற ஒரு காரியம், கஷ்டமெல்லாம் மாறணும், பாடுகள் எல்லாம் மாறணும், உபத்திரவம் எல்லாம் மாறணும், கஷ்டங்கள் எல்லாம் மாறணும். பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் போதும், இதுவரை நீங்கள் வடித்த கண்ணீர் போதும், இதுவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானங்கள் போதும். அத்தனையும் கர்த்தர் மாற்றி நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பின்ன ஏன் நீங்கள் கலங்கணும்? பின்ன ஏன் நீங்கள் கவலைப்படணும்? சோர்ந்து போகாதீங்க. ஏசாயா அறுபது இருபதுங்கிற வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிற உங்கள் துக்க நாட்கள், ஆனால் கஷ்டத்தின் நாட்கள் முடிந்து போயின, முடிந்து போயின.
ஒரு நாள் ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்ணீரோட மீட்டிங் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பிரதர், திருமணமான நாள்லேருந்து அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அவங்க ஒரு சொன்ன வார்த்தை, சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அதுதான் ஒரு ஹைலைட்டான ஒரு வார்த்தை, சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். நாங்கள் கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, எங்கள் நிமித்தம் எங்கள் பிள்ளைகளும் கஷ்டப்படுகிறாங்க. அப்போந்தான் ஆண்டவர் ஒரு சின்ன தொழிலை அவங்களுக்கு கத்த செய்யும்படிக்கு ஆண்டவர் அவங்க இருதயத்தை ஏவினார். அவங்க சொன்னாங்க, ஒரு சின்ன தொழிலை செய்கிறோம். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தா. கடனெல்லாம் மாறினது. உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டின் படி இவர்கள் கையிடுகிற எல்லாவற்றிலும் பாக்கியமும் நன்மையும் கொடுக்கும்படிக்கு நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை கர்த்தர் திறந்தா. கடன் வாங்காதபடிக்கு கடன் கொடுக்கும்படிக்கு ஆசீர்வதித்தான். உபாகமம் பதினஞ்சு ஆறின் படி மற்றவர்கள் யாரும் இவர்களை ஆளாதபடி மற்றவர்களை இவர்கள் ஆளும்படிக்கு கர்த்தர் வைத்தான். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பை கர்த்தர் கட்டளையிட்டான். கஷ்டமெல்லாம் மாறியது. இது வரைக்கும் என்னென்ன கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அத்தனை கர்த்தர் மாற்ற போகிறார். வேதாகமத்தில் அநேக தெய்வ மனிதர்கள் அநேக கஷ்டங்களை அனுபவித்து இருக்கிறாங்க. அதில் ஒரு மனிதனை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. சங்கீதம் நூற்றி ஐந்து பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பாருங்க. யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன், வேதம் சொல்லுகிறது, அவன் பிராணன் இரும்புக்குள் அடைக்கப்பட்டது. அப்படின்னா அவனுடைய உயிர், அவனுடைய வாழ்க்கையே இரும்புக்குள் அடைக்கப்பட்டது. சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம் தெரியுமா? சிறைச்சாலையில் போயிட்டு வந்தவங்களை தெரியும், கேட்டால் சொல்லுவாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம யாருமே நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்குறது இல்லை. பிள்ளைகளுக்கும் உங்கள் கஷ்டத்தை கேட்கறக்குரிய மனநிலைமையும் இல்லை. ஆனால் எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறினீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்க, இந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் பட்ட கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சாதான் அந்த பிள்ளைகளால் கஷ்டத்தை உணர முடியும். பாருங்கள், யோசேப்புங்கிற வாலிபன் பிராணன் இரும்புக்குள் அடைப்பட்டது. அவனுடைய கால்களிலே வெண்கல சங்கிலிகளினால் அவனை ஒடுக்கினார்கள்.
கால்களை வெண்கல சங்கிலி போட்டு வச்சாங்கன்னா நம்ம பார்த்துருப்போம்ல, கைதிகளை சங்கிலி போட்டு வெளியே கூட்டிகிட்டு போவாங்க. கைகளெல்லாம் சங்கிலி போட்டிருப்பாங்க, ஆனால் காலில் சங்கிலி போட மாட்டாங்க. யாருக்கு காலில் சங்கிலி போடுவாங்க தெரியுமா? பைத்தியம் பிடித்த மனிதனுக்கு, பைத்தியம் பிடித்த மனுஷிக்கு. எந்திரிச்சு இவன் போயிடக்கூடாது. சில தேசத்தில் மரண தண்டனை நியமிக்கப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுன்னா அந்த மனிதனுடைய கால்களில் சங்கிலிகளை போடுவாங்க. அந்த மனிதனுடைய கால்களில் சங்கிலி போட்ட அடுத்த நிமிடம் அவனுடைய மனநிலைமை பாதிக்கப்படும். சாப்பிட மாட்டான், ஃபஸ்ட்டு குளிக்க மாட்டான், சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான். நான் கொஞ்ச நாளில் சாக போகிறேன். அவனுடைய மனநிலைமை பாதிக்கப்பட்டு விட்டு கால்களிலே சங்கிலி ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். யோசேப்பு என்ன தப்பு பண்ணினான்? இன்னைக்கு நம்ம எல்லாருடைய கேள்வி, நான் என்ன தப்பு பண்ண இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு, என்ன அநியாயம் பண்ண இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு? பிரியமானவர்களே, நம்ம தப்பு நிமித்தமாக கஷ்டப்படலை, அநியாயத்து நிமித்தமாக கஷ்டப்படலை. கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அதற்காக தான் இந்த கஷ்டம். மறுபடியும் மறுபடியும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சிட்டு, இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் போதும். நாள் ஒன்று வந்தது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றில் பார்வோன் இஸ்ரவேல் எகிப்து தேசம் முழுமைக்கும் ஒரு அறிவிப்பை சொல்லுகிறான். பாருங்கள், எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பு அதிகாரி. ரதத்தில் ஏற்றுறான், முத்திர மோதிரத்தை கொடுக்கிறான், தென்றலிட்டு பணியை சொல்லுகிறான். யோசேப்புடைய வார்த்தையை அல்லாமல் கையை காலை நீட்டக்கூடாது, அசைக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய ஆளுகை! உங்கள் கஷ்டத்தின் நாட்களும் முடிஞ்சிச்சு. என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனே, தகப்பனே, எவ்வளவு கஷ்டப்பட்டார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் இவர்கள் காண செய்யும். கஷ்ட நாட்கள் முடியட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கஷ்டத்தின் நாட்கள் முடிஞ்சிச்சு. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.